வாங்க, இன்றைக்கி சுவையான இட்லி குருமா வந்து எப்படி செய்யலான்னு சொல்லித்தரேன். இந்த குருமா வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு, தோசைக்கு, பணியாரத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த முறையில் அடிக்கடி செய்வீங்க. இந்த குருமாவுக்கு வந்து தேவையான பொருளெல்லாம் என்னென்னு பார்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை 1, கிராம்பு 1, ஏலக்காய் 1, பிரியாணி இலை 1, கல்பாசி சிறிதளவு எடுத்துக்கோங்க. எண்ணெய் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை சிறிதளவு எடுத்துக்கோங்க. அடுத்தது பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் 2 எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். பச்சை மிளகாய் 3 எடுத்துக்கோங்க. தக்காளி மீடியம் சைஸ் 4 எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாம். அடுத்தது அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னா தேங்காய் ஒரு 1/4 மூடி எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை ஒரு 3 ஸ்பூனு, பட்டை 1, கிராம்பு 1, சோம்பு ஒரு அரை ஸ்பூனு, பூண்டு ஒரு 5 பல் போட்டுக்கலாம். இஞ்சி சிறிதளவு போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே தாளிக்க கொடுத்துள்ள பொருளெல்லாம் போட்டுக்கலாங்க. பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பெரிய வெங்காயத்தை வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வரப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப பொன்னிறமாக ஆகணும்னு இல்லை, ஒரு முக்கால்வாசி வதங்குற வரைக்கும் வதக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கட்டும். வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடணும். தக்காளி வதங்குறதுக்காக இது கூட வந்து இப்போ மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விடணுங்க. அடுப்பு வேகமாகவே இருக்கட்டும். நல்லா பாருங்கள், தக்காளி மசிஞ்சு வந்துருச்சு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருங்க தேங்காயை, அது கூட சேர்த்துக்கோங்க. போட்டு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி அதில் ஊற்றி கலந்து இதில் ஊற்றிக்கலாம். குழம்பு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து ஒரு கொதி வர அளவுக்கு அடுப்பு வேகமாகவே வச்சு கிளறி விடணும். நல்லா வேகமாக இருக்குதுங்க. இப்போ அடுப்பு நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து உப்பு காரம் பார்த்துக்கிட்டு கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாம்.
அடுப்பு சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், குழம்பு வெந்து வந்துருச்சு. நல்லா நல்லா வாசம் சூப்பராக இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டு ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சூடான இட்லி தோசையோடு பரிமாறி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.